இன்றைய சிந்தனைக்காக வருகை புரிந்துள்ள இருபால் மெய்யன்பர்களை வணங்கியும் வாழ்த்தியும் தொடங்குகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கேட்கலீங்களா? சரி, வாழ்த்துக்கள். ஒரு அற்புதமாக இறை வணக்கம், குரு வணக்கம் மற்றும் தவம் நடத்தி தந்த இறையுள்ளங்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். MKG நகர் கே பாய் தவமையத்துக்கு நான் வருகை வந்து ஒரு 3-4 ஆண்டுகளாக இருக்குது. ஒன்று கொரோனா காலம், அமர்லிங்கம் ஐயா இருக்கின்ற காலத்தில் கொஞ்சம் அடிக்கடி வந்தோம். அவர் பாப்பாநகர் மனவளக்கலை யோகா தவமையத்தில் நான் நிர்வாகத்தில் இருக்கின்ற போது ஐயா அவங்க வந்து மூன்றாம் உலகத்தாய்க்கு வருவாங்க. மறக்க முடியாத நல்ல ஒரு மனிதர், நல்ல ஆசிரியர், என்றுமே நினைவில் இருக்கக்கூடிய ஆசிரியரில் அவரும் ஒருவர். இன்னொரு காரணம், நான் 2007லிருந்து பாப்பாநகர் தவ மையத்தில் பொருளாளராக, அப்புறம் செயலாளராக, அறக்கட்டளையில் 2017லிருந்து அங்கேயும் செயலாளராக, நிர்வாக ரீதியாக பயணிக்கிறதுனால தத்துவ ரீதியாக அதிகமாக போகிறதில்ல. அப்பப்போ ஏதோ 1-2 வகுப்புகள் போவேன். அவங்களுக்கு தெரியும், எம்ஏ கிளாஸ்க்கு மட்டும் மன்னரை தவ மையத்துக்கு இடையில போயிருந்தோம். அந்த மாதிரி. அதனால தான் அவங்க தலைப்பு கேட்கும்போது மணியை ஒரு 3-4 மாதம் கேட்டே இருந்தார். ஒவ்வொரு வாரமும் சிறப்பு சொற்பொழிவு நாங்கள் நடத்துகிறோம், ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் வாங்கலை அப்படின்னாரு. அவர் அன்பு மிகுதி, அவர் நல்லா அன்பாக கேட்பார். ஐயா எனக்கும் ஆர்வம் இருக்குது, எல்லா இடத்துலையும் போய் வேதாத்திரி கொடுக்கணும். அது சத்தத்து கொஞ்சம் வேலைப்பளுவின் காரணமாக தைய என்னால் வர முடியல. வரக்கூடிய காலகட்டங்களை முயற்சி பண்ணுறேன்னு நேற்றைக்கு அழைத்து நாளைக்கு நீங்கள் வந்துருக்கிட்டார். இதுக்கு மேலே நாம் வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, தவிர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்களோடு உரையாடணுங்கிறது இயற்கையோட இன்றைய நல்ல ஒரு இது. அதனால் தலைப்பு நான் என்ன கொடுத்தேன்னா, கற்றது கைமண் அளவு. இதோ எனக்கு நிறைய தெரியும்னு சொல்லி நீங்கள் வந்துருந்தா உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கிங்க. ஏன்னா ஔவையார் அப்படி சொல்லும்போது நாமளும் ஒரு கடுகு தான் இல்லைங்களா? அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தான் இதுக்கு அற்புதமாக நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. ஔவையார் சொல்லும்போது கற்றது கை மண் அளவுன்னாங்க, புத்தர் சொல்லும்போது கற்றது இலை அளவுன்னாங்க, ஓசு சொல்லும்போது கற்றது உலகளவு கல்லாது கையளவுன்னாங்க.
ஆனால் மகரிஷி சொன்னாருங்க, உலகை பற்றி முழுமையாக அறிந்தவரும் எவரும் இல்லை, அறிந்து சொல்லி புரிந்தவரும் எவரும் இல்லைன்றார். அது அவங்க எல்லாத்தையும் அப்படியே எடுத்து சாப்பிட்டார். சொல்கிறாங்க, உலகை பற்றி முழுமையாக அறிந்தவரும் எவரும் இல்லை, அறிந்து சொல்லி புரிந்தவரும் எவரும் இல்லை. அப்போ எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு சின்ன மீதி இருக்கத்தான் செய்யுது இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரியாமையே வாழ்க்கை போகிறது. இந்த பிறப்புடைய நோக்கமே இறை உணர்தலுக்கு தான். ஆனால் அதற்கு முன்னாடி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இல்லாமல் இறை உணர்தல் என்பது சாத்தியமில்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு நகைச்சுவைக்காக ராமலிங்கம் சொல்லி நல்லா நகைச்சுவையை பேசுவார். நீங்கள்லாம் அது டிவி இதெல்லாம் கேட்டிருக்கலாம். ஒரு முறை அவர் வானொலி நிலையத்துக்கு வந்து கூப்பிட்றாங்க, ஐயா நீங்கள் வந்து பேசுங்க, உங்களுடைய நகைச்சுவை நல்லா இருக்குன்னு. அவர் உள்ளே போகிறாரு, போய் ஆஃபீஸில் போய் கேட்குறாரு, உங்களுக்கான நேரம், உங்களுக்கான அறை எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ஒருத்தருமே இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் ரெக்கார்டு பண்ணுறக்கு, அந்த வீடியோவில் ரெக்கார்டு பண்ணுறக்காக உட்காந்துருக்கார். இவருக்கு எப்பவுமே ஒரு 500 பேர் 1000 பேர் கூட்டத்திலேயே பேசி பழக்கம். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. சரி இவங்கிட்டையாவது பேசுவோம், முதல் முறையாக அவங்க வீடியோவெல்லாம் எடுத்து தொலைக்காட்சியில் போடுறேன்னு சொல்கிறாங்க. அவர் அது ஃபஸ்ட் டைம் போயிருக்கார். இவரும் ஒவ்வொரு நகைச்சுவையும் சொல்லிகிட்டே வந்தார். அவன் எதுக்குமே சிரிக்க மாட்டேங்கிறான். இவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். அவர் சொல்கிற நகைச்சுவைகள் உள்ளுக்கு குடல் கூட வெளியே வந்துரு. அவ்வளோ ஒரு அருமையான நகைச்சுவைகள் சொல்கிறாரு. அவன் கடைசி வரைக்கும் சிரிக்கவே இல்லை. கடைசியில் அவர் முடியாமல் கேட்டார், ஏன்னா இவ்வளோ நகைச்சுவை சொன்ன ஒரு நகைச்சுவையோட சிரிப்பு வழியான்னு கேட்டார். அதுக்கு அவன் திருப்பி கேட்டா கியா போல் தகும்னா. அப்போ தான் தெரிஞ்சது அவன் வேலை செய்கிற இந்திக்காரன்னு சொல்லி. இன்றைக்கி அப்படித்தானே இருக்குது. நான் பாட்டு திருப்பூரில் போய் ஏதாவது பேசணும்னா யார் இந்திக்காரரு யார் தமிழர்னே தெரியல. ஏன்னா எல்லா கலாச்சாரம் உள்ளே வந்துருச்சு. பார்த்தா நம்ம ஆளுங்க மாதிரியே இருக்கிறாங்க. அங்கே போய் பேசுனா அவங்க வேறு ஏதோ ஒன்று பேசுகிறாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த உலகத்தில் கற்றுக்கொள்வதற்கு நிறையா இருக்குது. ஆனால் அம்மையார் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பாடல் இவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தனால நான் அந்த பாடல் இப்போ தான் நானே கொஞ்சம் முழுசாக அதை படித்தேன். கற்றது கை மண்ணளவு கல்லாது உலகளவென்று உற்றது கலை மடந்தை ஓதுகிறாள். அருமையான வார்த்தைகள். ரெண்டாவது வரி மூணாவது நான் போகிறதே இல்லை. மெத்த பெரிது என்று பந்தயம் கூற வேண்டாம். சரிங்களா? புலவீர் எறும்பு தன் கையால் என்சான் உடம்புன்ட்டார். இந்த அம்மா எப்படியெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி யோசித்து அந்த காலத்துலேயும் இவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாருங்க. கற்றது கையளவு கல்லாது உலகளவென்று உற்றது சரிங்களா, அந்த உடைய அந்த சொல்கிறாங்க, கலை மடந்தை ஓதுகிறாள், உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள். மெத்த பெரிது என்று பந்தயம் கூற வேண்டாம் புலவீரே, எறும்பு தன் கையால் என்சான் உடம்புனான். எவ்வளோ அழகான அந்த வார்த்தைகள் நமக்கு புரியல. நான் ஃபஸ்ட்டில் நிறைய புத்தகங்கள் இதுகெல்லாம் கொஞ்சம் படிக்கிற பழக்கம் உண்டு. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கலைமகளுக்கே கொஞ்சம்தான் முழுமையாக கற்றுக்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் அம்மா அப்படி சொல்ல, உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். இந்த உலகத்தையே உற்று பார்த்து கொண்டிருக்கிற கலைமகளே என்ன சொல்கிறான்னா, இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குங்கிறாங்க. ஏன்னா மனிதன் இறைவன் படைத்தானோ அல்லது இறைவன் மனிதனாக வந்தானுங்கிறது வந்துட்டான்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கலாவே. மனிதன் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ கண்டுபிடிப்புகள் வந்துருச்சா இல்லைங்களா? நாசாவில் ஒருத்தர் எழுதி வச்சுருக்காருங்களாமா, இதே இது ஆங்கிலத்தில் வச்சுருக்காரு, கற்றது கை மண்ணளவு கல்லாத உலகளவு என்று. அப்போ ஒரு தமிழர் நாசாவிலேயே உலகத்திலேயே தலைமையகம் விஞ்ஞானத்திற்கு அங்கேயே போய் ஔவையார் பாடல் தான் எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் புதிது புதிதாக என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க விஞ்ஞானங்களை. வந்துருச்சுங்களா இல்லையா? நம்ம தாத்தா பாட்டி காலத்துலையெல்லாம் நாம் என்ன பண்ணோம், ஆட்டாங்கல்ல தான் ஆட்டினோம். அப்புறம் என்ன வந்ததுங்க, கிரைண்டர் வந்தது அம்மா காலத்தில். அப்புறம் என்ன வந்ததுங்க, இல்லை அதே கிரைண்டர். அப்புறம் என்ன வந்தது, கொஞ்சம் மாவை அரைச்சிட்டு அதுவே வந்து என்ன பண்ணுதுங்க, ஆமாம் இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்துருச்சு. ஐயா அவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மாதிரி வெளியே வந்தால் போகும்போது கூப்பிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. நாம் எதுக்கும் கூப்பிட்றான்னு பார்த்தா வரும்போது மாவு வாங்கிட்டு வந்துரும்பாங்க. இப்போ அத்தனை கிரைண்டர் மாறி வந்துருச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்க, மாவை பாக்கெட்டில் வாங்கிட்டே வந்துருங்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் புதிது புதிதாக விஞ்ஞானம் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, மனித அறிவு மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ ஔவையார் அதுதான் அதனால் சொல்கிறாங்க. ஔவையாரின் அன்னைக்கு இருந்த நாலேஜ் சொல்லிட்டாங்க, இன்றைக்கி என்ன கண்டுபிடிப்பான்னு நேற்றுக்கிறதும் தெரியாது, இன்றைக்கு இருக்கிறதும் தெரியாது, நாளைக்கு என்ன கண்டு தெரியாது. அதான் சொல்கிற, உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள். இந்த உலகத்தையே உற்று பார்த்து கொண்ட கலைமகள் ஓதுகிறாள். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளையும் புதிது புதிதாக உயிரினங்கள் தோன்று கொண்டே இருக்கின்றன. புதிது புதிதாக கருவிகள் மனிதன் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறான். அப்போ எதுவும் என்னங்க, டிவி தொடர் மாதிரிலாம் தொடரணும்னு போட முடியாது, இது போயிட்டே இருக்குது, எத்தனை ஸ்லைடுன்னு தெரியாது. அதான் சொல்கிறார். அதனால சொல்கிறாங்க மெத்த, அது சொல்கிறாங்க பாருங்க அழகா, சரிங்களா? பந்தயம் கூற வேண்டாம், தயவுசெய்து புலவீரே நீங்கள் பந்தயம் கூற வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி போட்டு ஏன் சொல்கிறாங்க தெரியுங்களா? எறும்பு தன் கையால் அளந்து பார்த்தா எறும்பு 8 சாணுங்கிறாங்க. நம்முடைய கையால் நம்முடைய உடலை அளந்தால் 8 சாணு, எறும்புடைய கையால் எறும்பை அளந்தால் என் சாணுங்கிறாங்க. அப்போ நீயும் எறும்பு யார் பெருசு?
அதை பொறுத்த வரைக்கும் அவருடைய கையால் என் சான்று இருக்குது, அதுக்கு அது பெரிதாக இருக்கலாம். என்னுடைய கையால் நான் அளந்தால் நான் பெரிதாக, ரெண்டு பேருமே பெரிதில்லை, இருவரும் சமமே. இவ்வளோ அழகாக முதல் மணி ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு வரியே இருந்த நம்ம எல்லாம் ஒரு 4 வரி அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம். நீங்கள் நினைந்து பாருங்க. மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்பாக நாம் எல்லாம் ஒரு பாமரனாக, ஒரு மண்ணாக, சரிங்களா, அல்லது நமக்கே தெரியும் என்கின்ற மமதையாகத்தான் வாழ்ந்திருந்தோம். சுத்தவெளி தத்துவம் நமக்கு எங்கே தெரிஞ்சது? தெரிஞ்சுதான். இதை யாரோ சொன்னாங்க, அப்படியே போயிட்டே இருந்தோம். இந்த சாம்ஜி மட்டும் பாருங்க, ஔவையாரை மேற்கோள் காட்டி, திருமூலரை மேற்கோள் காட்டி, திருவள்ளுவரை மேற்கோள் காட்டி, திருமூலரை எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி அழகாக தத்துவங்களை எளிமைப்படுத்தி கொடுத்தார். அவங்கள கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க. திருமூலர் சொன்னாருங்க, சொல்லாத ஒன்றும் இல்லை. அண்ணல் இருப்பிடம் யாரும் அறிகிறார், சரிங்களா? அண்ணல் இருப்பிடம் யாரும் அறிகிறார். அண்ணலை ஆராய்ந்து சொல்கிறாருங்க, அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும் அண்ணலை காணில் அவன் இவனாகுமே. அண்ணல் என்ன இறைவன். இறைவன் எங்கேயும் தேட வேண்டாம்ப்பா, உனக்குள்ளேயே இருக்கிறான்னார். நம்ம அங்கே புரிஞ்சுக்கிட்டோமா? அவையெல்லாம் போதனைகளாக இருந்தது, அவையெல்லாம் என்னங்க பயிற்சிகளாக வரவில்லை. சாமிஜி போகிற போக்கில் சுத்தவெளி தத்துவம் சொல்லிட்டு போயிட்டார். ரொம்ப நம்ம கொஞ்சம் பழகின பக்கமே சொல்லலாம். தோசை எதுலேருந்துங்க வந்தது பெண்களுக்கு? ஏன்னா அவங்களோட நீங்கள் தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்கீங்க. தோசை எதுலேருந்துமா வந்தது என்னன்னு தெரியல. கிரைண்டரு தோசையெல்லாம் வருது. எதுலேருந்துமா தோசை வந்தது? வெரி குட், மாவுலேருந்து வந்தது. மாவு எதுலேருந்து வந்ததுங்க? அரிசியிலேருந்து வந்தது. அரிசி எதுலேருந்து வந்தது? நெல்லிருந்து வந்தது இல்லைங்களா? பயிர்லேருந்து வந்தது. பயிர் எதுலேருந்து வந்தது? இந்த பக்கம் பாருங்க, குறைவாக இருந்தால் கரெக்டாக சொல்கிறாரு. நெல்லுலேருந்து வந்தது. நெல் எங்கிருந்து வந்தது? சரி, குழப்பமாயிடுச்சா? இப்போ பயிர்லேருந்து நெல் வந்தது, நெல்லேருந்து பயிர் வந்தது. திரும்ப கேட்குறோம், நெல்லேருந்து பயிர் வந்தது, பயிர்லேருந்து நெல் வந்தது. அப்போ அந்த நெல் எங்கிருந்து வந்தது? சரி, இப்போ ஒரு நெல்லை எடுத்து நாம் என்ன பண்ணலாம், ஒரு கையில் போட்டுக்கலாம். உங்களுடைய மண்ணுலேருந்து வந்து சொல்கிறீங்களா, கொஞ்சம் மண்ணை எடுத்து கையில் போட்டுக்கலாம். நெல் உடனே பயிர் ஆயிருமா? ஏன் ஆகாது? தண்ணி வேணும். அப்புறம் சரி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மண்ணில் போட்டு நல்லா ஒரு மூடி வச்சிடுறோம், வந்துடுமா? Very good. காற்று வேணுங்க, வெப்பம் வேணுங்க, விண் வேணுங்க. பஞ்சபூதங்கள் இருந்தால்தான் நெல் பயிராக மாறும். பயிர் மீண்டும் நெல்மணிகளை கொடுக்கும். நெல்மணிகள் அரிசியாக மாறும். அரிசி மாவாக மாறும். மாவு தோசையாக மாறும். அப்போ எது தோசையாக வந்தது? எவ்வளோ அழகாக மகரிஷி பாருங்க, போகிற போக்கில் சாதாரண மனிதன் புரிந்து கொள்கின்ற வகையில் விளக்குறார். இப்போ சொல்லுங்க, தோசை எங்கிருந்து வந்தது? பஞ்சபூதங்கள் எங்கிருந்து வந்தது?
Very good. பஞ்சபூதம் எங்கிருந்து வந்ததுங்க? விண்ணிலிருந்து வந்தது. விண் எங்கிருந்து வந்தது? இறைத்துகள். இறைத்துகள் எங்கிருந்து வந்தது? சுத்தவெளி. அந்த அம்மா பாடிட்டே வந்தாங்க இல்லையா? ரைட்டா? சுத்தவெளியிலேருந்து வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ சுத்தவெளி இறைத்துகளாகி, இறைத்துகள் விண்களாகி, விண்களுடைய சேர்க்கை கூட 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 அடுத்த பௌதிகமாக விண்ணாகி, காற்றாகி, நெருப்பாகி, நீராகி, நிலமாகி, நிலத்திலிருந்து நெல்மணியாகி, நெல்மணியிலிருந்து பயிராகி, பயிரிலிருந்து மீண்டும் நிறைய நெல்மணிகளாகி, அது அரிசியாகி, அதன் பிறகு மாவாகி, மாவு தோசையாக உள்ளது. இப்போ தோசை எதனுடைய வெளிப்பாடு? இப்போ தோசை எதுங்க? இப்போ எங்கிருந்து தோசை வந்தது? சுத்த வெளிதான் தோசையாக இருக்குது. படாத பாடுபடுத்துனாங்க. நாம் நிறைய படித்தோம் இல்லைங்களா? சுக்லாம் பரதராம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜனம் பிரசன்னாவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. அப்புறம் பாடணும். ஐந்து கரைத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. எல்லாம் பாடணும். ஆனால் எங்கே விளக்கம் கிடைச்சது? மகரிஷி இவ்வளோ போகிற போக்கில் சொல்லிட்டல, சுத்த வெளியே தான் இப்போ தோசையாக இருக்குது. இப்போ இன்னைக்கு போய் தோசை சாப்பிட்றீங்க, இப்போ என்ன நினச்சி சாப்பிடுவீங்க? தோசைக்கு வெரி குட். தோசையை கையில் எடுக்கும் போதே சுத்தவெளி தான் தோசையாக இருக்குது. சரிம்மா, கையோடு இன்னொன்று பார்த்துடலாம். அப்போ தோசை மட்டும்தான் சுத்தவெளியுடைய வெளிப்பாடா? மற்ற பொருட்களும் எதனுடைய வெளிப்பாடு? எல்லாமே. அது அழகாக இந்த அம்மா சொல்கிறார், பரமாய சக்தியில் பஞ்சமாபோதம் தரமாறி தோன்றிய விதம். நாங்கள் ஔவையார். ஏன் நான் வந்து ஔவையார் நமக்கு கூறினார், மகரிஷி அவர்களே வந்து அவங்க இல்லாமல் எடுத்துக்கொண்டு மேற்கோள் காட்டி தான் இந்த இது விளக்கத்தை எடுத்திருக்கார். மகரிஷிக்கு முன்னாடியே சொல்லிட்டான், பரமாய சக்தியில் பஞ்சமாபோதம் தரமாறி தோன்றிய விதம் தான் தோசையப்பா. தோசை வேறு எதுவும் இல்லை, நீயும் அதுதான் நானும் அதுதான். அப்போ யாரை பார்த்தாலும் இறைநிலையே தான் என்ன இருக்குங்க, அந்த தன்மாற்றத்தின் மூலமாக இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் மகரிஷி ஒரு இடத்துல அழகா சொல்லுவார், நடமாடும் தெய்வம்னு சொல்லுவாங்க. ஒரு சபையில் போய் பேசும்போது மகரிஷி இப்படி சொல்கிறார் பாருங்க, அறிஞர் பெருமக்களே, சிந்தனையாளர்களேங்கிறாங்க. நான் வியந்து போனேன், திரும்பி பார்க்குறேன், அப்படி யாராவது உட்காந்துருக்காங்களான்னு. அவர் திரும்ப நம்முடைய எண்ணத்தை மனதில் வச்சுக்கிட்டு சொல்கிறாருங்க, நான் உங்களைத்தான் சொன்னாங்கிறார். எல்லோருக்கும் அந்த தகுதி உண்டுன்னு சொன்ன ஒரே ஒரு மகான் மகரிஷி தான். அழகான அற்புதமாக தத்துவங்களை எளிமைப்படுத்தி கொடுத்த மகான் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி தான். அவர் தாங்க இதில் சொல்கிறாரு. அந்த அம்மையார் சொன்னதுக்கும் சாமிஜி சொன்னதுக்கு நம்ம நினைந்து நினைந்து பார்க்குறோம். இங்கே வள்ளின்னா இந்த கடுகளவுக்காட நம்ம தெரிஞ்சிருக்க மாட்டோம். அப்போது கற்றதால் ஆன பயன் என்ன, வாலறிவான்னு சொல்லி அழகாக திருவள்ளுவரும் அந்த இதை கொடுக்குறார். அவரும் நிறைய விளக்கம் கொடுக்குறார். எப்பொருள் யார் வார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம அப்படி பார்க்குறோமா?
சாமி இன்னும் ஔவையார் நிறைய தத்துவங்களை கொடுத்துருக்கிறார். அறநெறி வாழ்க்கை படிச்சுமா இல்லையா? அறநெறி என்ன கொடுத்தாருங்க மகரிஷிங்க? ஒழுக்கம், கடமை, ஈகை, மூன்றே மூன்று தான். ரொம்ப எளிமையாக கொடுத்தாங்க. ஔவையார் என்ன சொன்னாங்க? அறம் செய்ய விரும்பு. அம்மா சொன்னாலும் அருமையாக நான் பெரும்பாலும் போகிற போல் சொல்லி அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்யப்பா அப்படிலாம் அந்த அம்மா சொல்லவே இல்லை. யாரையும் செய்யின்னு சொல்ல, அறம் செய்ய அடுத்த ஒரு வார்த்தை நீங்கள் பார்க்கணும். அந்த சொல் விரும்பு. யார் விரும்பணும்? நானாக விரும்பணும். செய்தால் என்ன நன்மை நான் உணர்ந்து கொள்ளணும், உணர்ந்தவர்கள் செய்யணும். ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன் பாரு. ஒரு முறை ஆப்ரஹாம் லிங்கன், உங்களுக்கு எல்லாம் தெரியும், அமெரிக்க நாட்டுடைய அதிபர். அவர் தன்னுடைய பயணத்தில் காரில் போயிட்டுருக்காருங்க. போயிட்டுருக்கும்போது நல்ல மழை, ஒரு ரோடோரத்தில் நிறைய மழையெல்லாம் பேஞ்சு தண்ணியெல்லாம் அங்கங்கே தேங்கி ஒரே சேரும் சகதியுமாக இருக்குது. அதில் ஒரு வெள்ளை பன்றி, ஒரு பன்றி குட்டி அதில் மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுது. இதை பார்த்து ஆப்ரஹாம் லிங்கன் உடனே அந்த டிரைவர்கிட்ட கொஞ்சம் நிறுத்துப்பா, அது பாரு இந்த சேத்துல சிக்கிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுது, அதை நான் எப்படியாவது வெளியே எடுத்து விட்டு வரேன்னு சொல்லி. ஐயா நீங்கள் கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, வெள்ளை மாளிகையில் போய் நீங்கள் போய் பேசணும். இப்போ நான் இங்கே வர்ற கொஞ்சம் அழுக்கான என்ன பண்ணுவேன்? 4 தடவை துடைப்பேன் இல்லையா? சட்டை சரியில்லைன்னா இன்னொரு சட்டை கடை மாற்றி பார்ப்போம். நம்மளும் ஒரு விழாவுக்கு போனால் ஒரு திருமணத்துக்கு போனால் என்ன பண்ணுறாங்க? 10 ட்ரெஸ் எடுத்து பார்ப்போம். ஆனால் ஒன்றை கடை செலெக்ஷன் பண்ணுவாட, கடைசியாக முதல்ல எது எடுத்தோமோ அதைத்தான் போட்டு போவோம். <laughs> இது இயல்பு இல்லையா? அப்போ அந்த அவ்வளோ பெரிய ஒரு அதிபர் பரவாயில்லைப்பான்னு சொல்லி இறங்கிட்டு போய் அந்த வெள்ளைப்பன்றி அந்த சேத்திலிருந்து எடுத்து விட்டு வந்தது. அவர் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நடப்பாக போகலாங்கிறாருங்க. காரில் போகிறாருங்க. இவருக்காக எல்லாரும் மாலையோடும் நிறைய புத்தகங்களோடு அவர் வரவேற்கிறதுக்காக ஒரு பெரிய கூட்டமே நிற்குது. இவர் போய் சேரும் சகதியுமாக இறங்குறார். அப்போ தன்னுடைய அந்த ஓட்டுநர் கிட்ட சொல்கிறாரு, நீ கொஞ்சம் அவர் சொல்லுப்பா நான் வந்தேன்னு சொல்லி. எல்லாம் இருங்க வரேன்னு சொல்லி உள்ளே போயிட்டார். என்ன நடந்ததுன்னு கேட்குறாருங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறார், இது மாதிரி நாங்கள் வந்துட்டு இருந்த வழியில் ஒரு வெள்ளை பன்றிக்குட்டி அந்த சீட்டில் என்ன சிக்கிக்கிட்டு படாத பாடுபட்டது ஐயா, அவங்க வந்து இறங்கி அதை எடுத்து வெளியே விட்டார்னு சொன்னார். அவர் போய் குளியறையில் தன்னை குளிச்சுக்கிட்டு வேறொரு உடையில், ஏன்னா அவர் அதிபர் இல்லையா, அவருக்கு எல்லாம் மாற்று உடைகள் மாற்று அறைகள் எல்லாமே அங்கே இருக்குது. ஏன்னா வெள்ளை மலை நாம் போய் பார்க்கலாம். மகரிஷி ஒரு நாளைக்கு ஆசீர்வாதம் பண்ணால் அதுக்கும் வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கி இல்லையா, ஒரு நாள் போயிடலாம். இனி ஹிலாரிக்கான ஒரு வேளை அதிபர் ஆகிட்டு நம்ம இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏதாவது கிடைக்குமான்னு தெரியல. அப்போ வந்தார். வந்தோன்னே கேட்டாங்க, அவங்க அதைத்தான் கேட்டாங்க, ஐயா நீங்கள் ஒரு அதிபர், நீங்கள் போய் அந்த வெள்ளை பன்றிக்குட்டியை காப்பாற்றி என்ன வந்திருக்கலாம்லன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைப்பா, துன்பம் அதுக்கல்ல, அதை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு வந்தா என் மனசில் அது குத்திட்டே இருக்கும்பா, என் வழியை நான் குறைக்கணுங்கிறதுக்காகத்தான் அதை உதவி செஞ்சேன்னு சொல்கிறார்.
புரியுதா இல்லைங்களா? அறம் செய்ய விரும்பு என்பது பிறருக்காக அல்ல, என் மனதுடைய திருப்திக்காக, என்னுடைய மனதுடைய மகிழ்விக்காக, என்னுடைய மனதுடைய ஆரோக்கியத்துக்காக, என்னுடைய ஆனந்தத்துக்காகத்தான் பிறருக்கு உதவி செய்கிறோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க, மகரிஷி சொல்லிட்டாருங்க கொடுக்குறார், அவரு சொன்னார் இவரு சொன்னார், இவரு சொல்றதுக்காக கொடுத்த கொஞ்ச காலம்தான், நம்முடைய மனது விரும்பி கொடுத்தால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும். அந்த அம்மா அடுத்து சொல்கிறாங்க, ஆறுவது சினம், சினத்தை கொஞ்சம் ஆற போடுப்பா. நேராக கோபம் வந்து அப்புறம் எங்கே போவோம்? ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். போய் பார்த்தா பிபி எவ்வளோ இருக்குது. அங்கேயும் சண்டை கட்டுறாங்க சில பேர். எப்போ நீ ஒழுங்காக பார்த்தியா? எனக்கெல்லாம் 120 வராதே. என் அப்பாவை ஒரு நாள் கூட்டி போனேங்க. அவருக்கு பிபியும் இருக்குது, சுகரும் இருக்குது. நானும் பல முறை சொல்லி பார்த்தேன், வாழ்த்தி பார்த்துட்டேன். அவருடைய கர்மாவுக்கு நீ அவ்வளோதான் தெரியல. அவர் ஒரு நாள் கூட்டி போனால் சுகர் பார்த்தா 520. டாக்டர் சொல்கிறார், ஐயா 520 இருக்குங்க ஐயான்னாரு. உனக்கு என்ன பிரச்சனை? இவர் பிபி ஏறிச்சு. உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தான் இருக்குங்கிறாரு. இப்போ என்னை அவர் ஒரு மாதிரி பார்த்தார், ஏன்னா இவரை கூட்டி வர மாதிரி பார்க்குறாரு அவர். அப்புறம் சரி நான் சொன்னேன், அவர் அப்படித்தாங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னேன். அப்போ அடுத்து ஒரு நர்ஸு வந்தாங்க. நர்ஸு வந்தோடனே பிளட் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு இந்த அளவுக்கு எடுத்தாங்க. இவர் அப்படியே ஒரு மாதிரியே பார்த்தாரு, எதுக்கு இவ்வளோ பிளட் எடுக்கணும்? ஐயா நிறைய செக் பண்ண வேண்டியது இருக்குங்க ஐயா லேபுக்குன்னு சொல்லி. இன்னொரு பொண்ணு வந்தாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து எடுத்தாங்க, நிறுத்துனாங்க. இல்லை ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி கூட விற்கிறியான்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா லேபில் கொடுத்து செக் பண்ணாதான் உங்களை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி ரமணா படத்தில் பார்த்தே இல்லை. இவர் என்ன பண்ணிட்டாருங்க, நேரடியாக சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டார். பிபியும் ஏறிடுச்சு, சுகரும் ஏறிடுச்சு. ஏன் நிலைமை நினச்சி பாருங்க. கொஞ்சம் சினத்தை ஆற போடணும்னு சொல்கிறேன் அந்த அம்மா. ஆறுவது சினம், ஆற போட்டிங்கன்னா தான் பிபி வராது, ஆற போடலைன்னா என்ன ஆயிருங்க? அதைத்தான் மகரிஷி அழகாக என்ன பண்ணாங்க, சினம் தவிர்த்தல்னார். எவ்வளோ அழகாக கொடுத்தாங்க. கொடுத்தாங்களே இல்லையா? என்ன சாமி சொல்லியிருக்காருங்க? கோபத்தை விட சொன்னாரா? தவிர்க்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஆசை பேராசையாகக்கூடாது, பேராசை என்ன பண்ணுங்க, சினமாக மாறக்கூடாது. ஆசைக்கு தடை வருகின்ற போது சினம், ஆசை வருகின்ற போது ஆராய்ந்துட்டோம்னா தவறே இல்லை. ஆசைப்படலைன்னா எல்லா குணங்களும் வந்து சொல்லி இப்போ புதுசாக ஒரு மகான் சொல்கிறாரு. நான் அதையும் கொஞ்சம் கேட்டேன், என்னங்க ஆச்சரியமாக இருக்குது, ஆசைப்படலைன்னா எல்லாமே வந்துருமாமா. ஆசை ஓகேங்கிறாரு, பேராசை வேண்டாங்கிறார். ஒரு வித்தியாசமாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மகரிஷி பார்த்தீங்கன்னா ஆசை அதீத ஆசையாக மாறுகின்ற போதுதான் பேராசை. அந்த ஆசைக்கு தடை வந்தால் அதுதான் சினமாக மாறுகின்றது. அப்போ சினத்தை என்ன பண்ணுங்க, தவிர்த்து கொள்ளணும். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏம புனையை சுடுனாங்க. சொன்னாங்க இல்லைங்களா? ஏமம் என்றால் பொன் போன்ற உறவுகள். நல்ல உறவுகள் கூட பக்கத்தில் வராது. வருமா? அடிக்கடி கோவப்படுறீங்க, உங்களுடைய கணவரும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய மனைவியும் உங்கள் பக்கத்தில் வருவாங்களா? நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவாங்க? அப்பா அப்பா வந்துட்டாரா, உடனே ஒரே எஸ்கேப், காம்பவுண்டை ஜம்ப் பண்ணி அந்த எட்டி குச்சிருவாடி, நம்ம போயிட்டான்.
என்ன பண்ணுவானுங்க? கை வீசிட்டு வருவா, அப்பா போயிட்டாராம்மா, அதுதான் பார்த்துட்டீங்களா வந்துட்டீங்களாம்பாரு. அப்போ அந்த குழந்தையுடைய எதிர்காலுடைய கனவுகள், அடைய லட்சியங்கள், அடைய அன்பின் எல்லாமே நாம் என்ன பண்ண முடியாது, தெரிந்து கொள்ளவே முடியாது. அது மகரிஷி நடைமுறை வாழ்க்கையில் ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொல்கிறாரு. இந்த அவர் சொல்கிறாரு, மற்றெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, இந்த சினத்தை கொஞ்சம் விட்டுருங்கிறார். அம்மாவும் சொல்லிகிட்டே நிறைய வர்றாங்க. சரிங்களா? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அடுத்ததுங்க இயல்வது கரவேல். அந்த மாதிரி 109 சொல்லிக்கிறாங்க. 180லாம் சொன்னால் வெடிஞ்சு போயிடும். நம்ம கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம், மீதி நாம் கொஞ்சம் மகரிஷி தத்துவங்களை கொஞ்சம் போய்க்கலாம். இயல்வது கரவேல், கருணை. சரிங்களா? யாராவது கொடுக்குறவங்கள தயவு செய்து என்ன பண்ண வேண்டாம், தடுக்க வேண்டாம்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதே கொடுக்குறவங்ககிட்ட திரும்ப திரும்பவும் கேட்க வேண்டாம்னு மகரிஷி சொல்கிறார். என்ன சாமி சொல்லுவாருங்க, தர்மத்தை சொல்லுவாருன்னா தனக்கு மிஞ்சியதே தானம்பார். பாருங்க, ஔவையார் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காங்க, வள்ளலார் என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாம் பார்த்த மகரிஷி அவர்கள் இதெல்லாம் எடுத்து ஒரு பேக்கேஜாக எளிமையாக கொடுக்குறாங்க. அங்கெல்லாம் நீ கொடுன்னாங்க. சாமி சொல்கிறாருங்க, பாத்திரமறிந்து பிச்சை கொடுங்கிறார் மகரிஷி. யாராவது ஒருத்தர் வருவான், நான் கம்பெனியில் உட்காந்துருப்போம், வந்து ஐயா வயிறு பசிக்குதும்பா. சரிப்பா, உடனே ஒரு பையனை கூப்பிட்டு ஏப்பா ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கி கொடுப்பான். இல்லை இல்லைங்க, நீங்கள் காசு கொடுங்க, நாங்கள் 4 பேர் இருக்கிற போய் சாப்பிடுவேன். அந்த 4 பேரையும் கூட்டி வாப்பா, சாப்பாடு வாங்கி தர்றேன். அவன் என்னென்னமோ சொல்லி பாப்பா, நம்ம தரலின்னா என்ன பண்ணுவானுங்க? அனுபவம் இருக்கா இல்லையா? பஸ்ஸில் ஏறும்போது என்ன பண்ணுறாங்க, எங்கேயோ இருந்து வந்த போகிற காசு இல்லையும்பா. சரிப்பா வா, அந்த பஸ்ஸில் நம்ம டிக்கெட் எடுத்தாருன்னா எஸ்கேப் ஆயிடுவான். உண்மைதானே? அப்போ சாமி சொல்கிறாருங்க, பாத்திரமறிந்து பிச்சை கொடு வேடதாரின்னு சொல்கிறார் சாமிஜி. தர்மம் செய்கின்ற போது பார்த்து செய்யுங்கிறார். அதுக்கு யாருக்கு செய்யணும், எவருக்கு செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்து செய்யுங்கிறாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை என்ன பண்ணுறோம், நம்முடைய உழைப்பின், அதாவது உடலின் உழைப்பின் காரணமாகவும் அறிவின் உழைப்பின் காரணமாக தான் நம்ம பணம் நிறைய சேர்த்துறோம். அந்த பணத்தை சரியாக செலவு செய்யாமல் விட்டோம்னா நாம் பிற்காலம் நாம் என்ன பண்ணுவோங்க, பிறரிடம் கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துரு. இதில் உணர்ந்திருக்கார் மகரிஷி. எப்படிப்பா நீ இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்பதை அருள் தந்தை இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வடிவமைத்து கொடுத்துருக்கார். அதுதான் ரொம்ப சிறப்பு. அப்போ இயல்வது கரவேல், கொடுக்குறதை தடுக்க வேண்டாம். ஆனால் அவருக்கு என்ன சொல்லலாம் தெரியுங்களா, அவ என்ன எந்த மாதிரி ஆள் சொல்லி பார்த்து கொடுக்க சொல்லலாம். இன்னொன்று சொல்லுவாங்க அடுத்தது, ஈவது. ஆமாங்க, அது அழகாக இவர் சொல்வார் பாருங்க, நம்ம திருவள்ளுவர் பெருந்தை, ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது. ஆமாங்க, இன்னொன்று சொல்லியிருக்கார், ஈத்தூக்கம் இன்பம் அறியார்க்குள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர்னார்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இதுக்கு சாமிஜி அழகாக ஒரு ரெண்டே வரியில் முடிச்சிட்டார். வாங்கும் கடனும் தேங்கும் பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும். நான் இன்னொரு அற்புதமான மகான் அங்கே அப்படி சொல்கிறார் அவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர்னார். ஏப்பா நீயே எல்லாத்தையும் வச்சுக்காத, சரிங்களா? அவர் அழகாக ஒரு பசுமாட்டை வந்து ஒரு உதாரணம் சொல்வார் திருவள்ளுவர் பிறந்தைக்கு. ஒரு மாடு இருக்கு இல்லைங்களா, கன்றுக்குட்டி வருகின்ற போது அந்த மாடு பாலை கொடுத்துட்டா அந்த மாட்டுக்கு எவ்வளோ சுகம் தெரியுமா? ஆனால் கொடுக்காம வச்சுக்கிட்டா மடி கட்டிக்குங்களாமா. மடி கட்டிட்டு எவ்வளோ கஷ்டம் அந்த மாட்டுக்கு தானே தெரியும். அதனால் சொல்கிறாங்க, தனக்கு மீதியாக இருக்குது சமுதாயத்துக்கு செய்யலாம். சாமிஜி அதான் சொல்கிறார், வாங்கும் கடனும் தேங்கும் பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும். நிறைய சம்பாதிங்கப்பா, வேண்டாம் சொல்ல, நிறை செல்வம், செல்வம் வேணுந்தா நிறை செல்வம். ஆனால் எப்படி அந்த நிறை செல்வம் இந்த சமுதாயத்துக்கு மீண்டும் மீண்டும் பயன்படுகின்ற வகையிலேயே இருக்கணும். நாம் வச்சுக்கூடாது. ஒரு 2000 பஸ் ஒருத்தர் வாங்கி விட்டுருக்காரு, வாழ்த்துங்க, வாழ்க வளமுடன். இன்னும் அவர் வரக்கூடிய வருமானத்தை என்ன பண்ணும், இன்னொரு 10 பஸ், இன்னும் 20 பஸ் வாங்கலாம். ஏன் தெரியுமா? எத்தனை பஸ்ஸு வாங்கல, எல்லா பஸ்ஸில் அவர் போக போகிறதில்ல, பேர் மட்டும்தான் அவர் பேர் இருக்கும், போகிறதில்ல யாருங்க? இந்த சமுதாயம் தான் பயன்படுத்தும். ஆனால் பணத்தை அந்த 2000 பஸ்ஸில் வரக்கூடிய வருமானத்தை தேக்கி வைத்து விட்டால் அது என்னங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவையே சொல்கிறாங்க, பாடுபட்டு பணத்தை, சரிங்களா, பாடுபட்டு பணத்தை புதைத்து வைக்கும் மானிடரே கூடிவிட்டு இங்கே ஆவிதான் போன பின்னர் யார் அணிவிப்பார் பாவிகள் தானே. நான் என்னங்க அம்மா எந்த காலேஜில் படித்தாங்க? நானும் ஔவையார் எத்தனை ஔவையார்னு பார்த்து 3 ஔவையாருங்கிற ஒருத்தர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவர் பாடுபட்டு பணத்தை சேமித்து, சரிங்களா, பாடுபட்டு பணத்தை நீங்கள் சேமித்து, அந்த காலத்தில் புதைச்சி வைப்பாங்க, புதைத்து வைக்கும் மானிடரே கூடிவிட்டு இங்கே ஆவிதான் போன பின்னர் யார் அணிவிப்பார் பாவிகள் தானே. தயவுசெய்து நீங்கள் முதல்ல அனுபவிங்க. நாம் அனுபவிக்கிறோமா? அது ஒரு இது சொல்லுவாங்க நல்லா பழமொழி, எறும்பு சேர்க்க எலி இழுத்த கதை தான். எறும்பு சேர்த்து வச்சுட்டே இருக்கு, ஒரு உருண்டையாயிரு, எறும்பு சாப்பிடாதுங்க, எது தூக்கிட்டு போயிரு, எது தூக்கிட்டு போவாங்க, எலி தூக்கிட்டு போயிருப்பாங்க இல்லையா? அந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்க அழகா அந்த அந்த அப்போ மகரிஷி தான் சொல்கிறாருங்க, வாங்கும் கடனும் தேங்கும் பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும். அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி கொண்டே போனாலும் நம்முடைய வாழ்க்கை சீரழிந்து விடும். அளவுக்கு அதிகமாக பணத்தை தேக்கி வைத்தாலும் சமுதாயம் சீர்கெடும்னார். காமராஜர் அருமையான ஒரு மாமனிதர், கர்ம வீரர். அவர் இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது அத்தனை அணைகள். நீ தூர்வார கடன் நாதி இல்லை. புதுசு எத்தனை அணைகள் வந்திருக்கு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
கல்லாத ஒரு காமராஜர்னு சொல்லுவோம், அல்ல படிக்காத மேதைன்னு சொல்கிறோம், கர்ம வீரர், எத்தனை பெயர்கள். காமராஜர் ஆட்சியை தர்றோம், அதை தர்றோம், இதை தர்றாங்க. காமராஜர் கட்டின அணையே நம்மளால் என்ன பண்ண முடியும், காப்பாற்ற முடியவில்லை. அவர் சொன்னாருங்க, பதவியேற்ற முதல் சொன்னாருங்க, பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள்னார். 10-13 கார் வச்சிருந்த ஒரு காரை குறைச்சிக்கினார். ஒரே ஒரு காரை குறைச்சுங்க, அந்த ஒரு கார் பணம் இந்த சமுதாயத்துக்கு போய் சேர்னார். அவர் கற்கலை, அவருக்கு பிரதமர் பதவி தானாக தேடி வரும்போது கூட நம்ம அவருக்கு படிப்பு இல்லை, அந்தளவு நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக, அதனால் என்ன பண்ணுறாருங்க, அந்த பதவிக்காக தான் வேண்டான்னு சொன்னார். ஆனால் தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் என்ன வேணுங்க, கல்லாதவர்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் கற்றவர்களாக வர வேண்டும்காக வீடு வீடாக போய் கூப்பிட்டு காமராஜர். அவர் சொல்கிறாங்க அந்த கிராமத்தில், ஐயா எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அரைசான்.